அவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சிம்ம ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கின்றது? சிம்ம ராசி அப்படிங்கிறது பார்க்கும்போது வந்து சூரியனை ஆதிக்கமாக கொண்ட சிம்மராசி நண்பர்களே, நேர்மையும் சிம்மம் சிம்மாதிபதி அரசாங்க உத்தியோகங்கள் மற்ற நிறைய நேர்மையான விஷயங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் சிம்மராசியில் 8ஆம் இடத்தில் போய் மறைகிறது, மறைவு ஸ்தானமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு, 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கின்றார். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும், பண வரவு தடைப்பட்ட பண வரவு நல்லாகும். மற்றபடி உங்களுக்கு வந்து சிம்மராசி நண்பர்களுக்கு அப்படி ஒன்றும் மோசமில்லை. சிறு சிறு மருத்துவ செலவுகளை கொடுத்தாலும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், தாம்பத்தியம் ஒற்றுமையாக இருக்கும். குடும்ப நல்லா குடும்பத்தை பார்ப்பதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட்டதனால் உங்களுக்கு நல்ல அருட்செல்வம், குழந்தை செல்வம், பொருட்செல்வம், எல்லா செல்வம் பெற்று உங்கள் வாழ்வை குழந்தை செல்வம், குழந்தை சத்தம் வீட்டில் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே சிம்மராசி நண்பர்களும் 8ஆம் இடத்தில் மறைந்துவிட்டது என்பதை கவலைப்படாமல் 2ஆம் இடத்தை பார்க்குது சுக்கிரன் பார்வை உங்களுக்கு நல்லது செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. ஏற்கனவே நான் சொல்லிக் கொண்டிருக்கிற நண்பர்களே, குழந்தைக்காக திருமணத்துக்காக பல வழிகளில் ட்ரை பண்ணிட்டு இருக்க நண்பர்கள், நீங்கள் வந்து அவுண்டா நாகநாத் என்று சொல்லக்கூடிய ஜோதிலிங்கத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் அறம், பொருள், இன்பம், மகிழ்ச்சி, பேரின்பம் எல்லாம் பெற்று 16 வகையான செல்வங்கள் பெற்று உயர்ந்த ஞானத்தையும் உயர்ந்த பரிபூரணத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.